வணக்கம். இன்னைக்கு உலகம் முழுக்க பிரபலமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்க பால்டிமோர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரில் இருக்கக்கூடிய பாலம் இடிஞ்சு விழுந்ததை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச வந்திருக்கோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மேரிலேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாகாணத்தில் பால்டிகோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு பாலம் இருக்கு. இந்த பாலத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் ஸ்காட் கீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாலம். இந்த பாலத்தை ஒரு சின்ன கப்பல் வந்து மோதிருது. இது வந்து ஒரு சரக்கு கப்பல். இதுல கிட்டத்தட்ட பதினோரு பேருக்கு மேல பயணிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து சிங்கப்பூரை சேர்ந்த ஒருத்தரோட கப்பல். இதுல பயணிச்ச எல்லாரும் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் தான். இப்படி பயணிச்சு வந்த இந்த கப்பல் என்ன ஆகுது, திடீர்னு வந்து அந்த பாலத்தோட ஒரு தூண்ல மோதிருது. ஒரு தூண்ல மோதின உடனே கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் நீளமா இருக்கக்கூடிய அந்த மொத்த பாலமும் உடஞ்சு தண்ணிக்குள்ள விழுந்துருது. கிட்டத்தட்ட எட்டு பேர் இதுல மூழ்கிட்டாங்க. ரெண்டு பேரை வந்து மீட்டுட்டாங்க. மிச்சம் ஆறு பேர் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்கள மீட்கும் பணி வந்து தீவிரமா நடந்துட்டு இருக்கு. இதுல இருந்து உலக நாடுல என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான கூற்றுகள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கப்பலோட நிறுவனத்தார எல்லாருமே என்ன பண்றாங்க, கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நகரத்தோட கவர்னரை கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கப்பல்ல இருந்த பணியாளர்கள் இவங்க எல்லாருமே இந்தியர்கள், இருபத்தி ரெண்டு பேர் இந்தியர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே எங்களுக்கு முன்கூட்டியே தகவல் சொன்னதுனால அந்த பாலத்து மேல எந்த வண்டியுமே நாங்க விடல, அதனால யாருக்குமே எந்த சேதாரமும் இல்லாம தப்பிச்சுட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சரக்கு கப்பல்ல இருந்த பணியாளர்கள் தான். அவங்க எல்லாருமே இந்தியர்கள். அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ராயல் சல்யூட் அடிக்கணும், அவங்களாலதான் நூற்றுக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கப்பல் வந்து வந்து இடிச்ச வீடியோ அப்படிங்கிறது எக்ஸ் வலைதளத்துல பிரபலமா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதுலயே தெரிய வருது, கப்பல் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வர்றப்பயே அதுல மின்தடை ஏற்படுறது நல்லாவே தெரிய வருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி நெருங்கி வர வர வண்டி எல்லாம் பாலத்துல வேலைங்களையும் போயிட்டு வந்துட்டே தான் இருக்கு. ரொம்ப கிட்ட வந்த அந்த சமயத்துல பாலத்துல எந்த வண்டிகளும் போகவே இல்லை. அப்ப இங்கிருந்து இவங்க என்ன பண்றாங்க, கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து தகவல் கொடுத்துட்றாங்க. தகவல் கொடுத்தது மூலமா கண்ட்ரோல் ரூம்ல இருந்து யாருமே பாலத்து மேல விட அனுமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது, இந்த பாலம் ஒட்டு மொத்தமா இடிஞ்சு கீழே விழுந்துற காட்சி வந்து நடக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுல வந்து எந்த உள்நோக்கமும் இல்லை, இது வந்து ஒரு விபத்து அப்படிங்கிறது இப்ப தெளிவாயிருக்கு. இதை பத்தின உங்க கருத்து நான் கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.